வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம். சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது. அதே போல் காரடையான் நோன்பு, சுமங்கலிகளுடைய பூஜைகள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்கள், புனித நீராடல், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும். அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில். சரி, இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க. பாவங்களை போக்கக்கூடியது. கடலில் குளிக்கிறது, குளங்களில் குளிக்கிறது, புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள். நல்ல பலனை தந்துவிடும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை கருத்தரிக்கிறது, அதாவது கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும். இந்த மாசி மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும், மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ, அர்ச்சனை செய்வது, அந்த அம்பாளுக்கு எலுமிச்சை மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாக இந்த எலுமிச்சை மாலைன்னு தான் ஒன்று ஞாபகம் வருது. தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. அந்த மாலையை பிச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட பழத்தை நம்ம வாங்கக்கூடாது. முழு பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணுமா, ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாளினுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது ஏதாச்சும் உணவில் சேர்த்துக்கிட்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ணும். நம்ம என்ன செய்கிறோம், சாமிகிட்ட வச்சுட்டு அது மாட்டு காஞ்சி போய்டும். காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பொதுவாக அம்பாள்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதை நம்ம பயன்படுத்தணும். ஊசியில் கோத்த பழம்லாம் இல்லை, முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. மகா சிவராத்திரி, அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி? ஈசனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள், மோட்சம் கிட்டக்கூடிய நாள். அன்னைக்கு இறைவனை மட்டும், பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டிக்கிண்டு நீ தான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும். மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னா 15/2/2026 மாசி மாதம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம். சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் மகமாயின்றோம். 2/3/2026 மாசி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். காரடையான் நோன்பு, கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் வம்ச விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சரடு, வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு 5 சுமங்கலிக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமோ தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியாக இல்லை, செல்வங்கள் வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும். அவ்வளோ அற்புதமான நலம் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக தான் இருக்கும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனிமே வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே நல்லா இருக்குங்க. இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ராசியில உச்சமடைய போகிறார் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் விலகி முழு வெற்றியை தரக்கூடியது. பெரும்பாலும் அரசு பிரமுகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியிலேயோ கடக லக்கணத்திலேயோ இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சுய முயற்சியால் முன்னேறக்கூடியவர்கள். இந்த வாய் வழியில் சம்பாதிக்கக்கூடிய தொழில்கள், இந்த எக்ஸிக்யூட்டிவ் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, வாய் வழியில் சம்பாதிக்கக்கூடிய தொழில்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு பலனை தரும், நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தரும். மாணவர்கள் வந்து படிப்பில் கவனத்தை செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். வேலைக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பதவி பணி உயர்வு உண்டு. செய்கிற வேலையில் திறமையை காட்டுங்க. புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தில் உடைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உறக்கத்தை பார்க்காம காலையில் அதிகாலையில் ஏஞ்சி உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. ஆனால் நிச்சயமாக தூக்கம் வருவதற்கு நல்ல தூங்க, ஆழ்ந்த நித்திரை வரும். கொஞ்சம் படிப்பில் கவனத்தை செலுத்தினா அற்புதமான ஒரு எதிர்காலத்தில் அற்புதமான ஒரு பலன் தரும், வெற்றியை தரக்கூடியது. உத்தியோகத்தில் வந்து பதவி பணி உயர்வு உண்டு. அதே போல் இது வரைக்கும் தடை தாமதங்கள் இருந்த குழந்தை பாக்கியங்கள் இந்த மாதம் கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலை சம்பந்தப்பட்டது, கழுத்து, வயிறு, முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? அப்படி இருக்கிறவங்க மருத்துவரை பார்த்துக்கணும். அவங்க இந்த வைத்தியம் சொன்னாங்க, இந்த வைத்தியம் சொன்னாங்கன்னு எதையாவது ஒன்று செஞ்சு எதையாவது கொண்டு போய் முடிய வேண்டாம். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் வரும். அதனால் வந்து ஆரோக்கியமான உணவு ரொம்ப அவசியம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் எப்பவுமே நீச்சம் அடையக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா இந்த கடகம். குரு உச்சமாவார், செவ்வாய் நீச்சமாவார். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவ உணவை தவிர்க்கணும். பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நான்வெஜ் வேண்டாம், அமாவாசை பௌர்ணமி வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளிக்கிழமையில் இனிப்புக்கு பதிலாக கொஞ்சம் கசப்பு எடுத்துக்கிறது நல்லது. பாவக்காய் பொரியல் இந்த மாதிரியான கசப்பு எடுத்துக்கும் பொழுது இன்னும் நல்ல ஒரு வெற்றியை தரும், வாழ்க்கையை இனிப்பாக மாறும். இவர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் தந்துவிடும். பிள்ளைகள் வழியில் உயர்வு உண்டு. அதே திருமணம் வயது உடைய பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வரன் அமைவதற்கும் நிச்சயம் அமைவதற்கு வாய்ப்புகள் தந்துடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய, அதாவது பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய கணவன்மார்கள் எந்த பக்கத்துலேருந்து வருவாங்கன்னா தென்கிழக்கு வடக்கு பக்கமாகவும் இருக்கும். அதே போல் இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில், பள்ளிக்கூடம், நீர் சம்பந்தப்பட்ட இடம், கார்னர் பிளாட்டாக இருப்பாங்க. நல்லாவே பாருங்கள், இந்த ராசியுடையவர்களுக்கு இந்த அம்சம் இருக்குமானா இருக்கும். இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த ராசியோட உடையவர்களுக்கு வாஸ்து குற்றன்ற ஒன்று வருவதற்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களே வந்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி தான் வீடு கட்டுவாங்க. அவ்வளோ அற்புதமான ராசி, அறிவு கூர்மையான ராசி, எல்லாத்தையும் நிதானமாக கையாளக்கூடியவர்கள் இவர்கள் தான். இந்த மாசி மாதம் எல்லா விஷயத்திலும் இவர்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.